ஹலோ எவ்ரிஒன், நயன்-விக்கியை மிஞ்சிய சினேகன்-கனிகா பெண் குழந்தைகளுக்கு என்ன பேர் வச்சாங்கன்ட்டு வாங்க பார்க்கலாம். பாடலாசிரியர் சினேகன் மற்றும் கனிகா இருவருக்கும் இரட்டை பெண் குழந்தைகள் கடந்த ஜனவரி மாதம் பிறந்துச்சு. இந்த குழந்தைகளுக்கு இவர்கள் வைத்திருக்கும் பெயர் தற்பொழுது இணையத்தில் பெரிய அளவில் வைரல் ஆகி வருது. பாடலாசிரியர் சினேகன் கடந்த 4 வருடங்களுக்கு முன்பு தன்னுடைய நீண்ட நாள் காதலி கனிகாவை திருமணம் செய்து கொண்டாங்க. உண்மையை சொல்ல போனால் கனிகா வந்த பிறகுதான் சினேகனுக்கு அதிகமான புகழ் வெளிச்சம் வந்தது என்று சொல்லலாம். தன்னுடைய கணவர் எழுதிய நிறைய பாடல்களை மக்களுக்கு எடுத்து சென்றது கனிகா தான். அது மட்டும் இல்லாமல் அவர் இணையத்தில் போடும் பதிவுகள் மக்களால் அதிக அளவில் ரசிக்கப்படுது. இந்த நிலையில்தான் இவர்களுக்கு கடந்த ஜனவரி 25ஆம் தேதி இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்திருப்பதாக சமூக வலைத்தளங்கள்ல பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் மக்கள் நீதி மைய தலைவரும் நடிகருமான கமலஹாசனை தங்களுடைய குழந்தைகளுடன் நேரில் சந்திச்சிருக்காங்க. கமலஹாசனின் ஆசிர்வாதத்தை பெற்றதோடு அவர் முன்னிலையில் தங்கள் குழந்தைகளுக்கு காதல் மற்றும் கவிதை என பெயர் வச்சிருக்காங்க. ஏற்கனவே நயன்தாரா விக்னேஷ் சிவன் தம்பதியினர் தங்கள் இரட்டை குழந்தைகளுக்கு உயிர் மற்றும் உலகம் என்ற பெயர் வச்சிருக்காங்க. இந்த நிலையில் இந்த காதல் மற்றும் கவிதை என்ற பெயரும் மக்களிடையே கவனத்தை ஈர்த்து வருது. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.